itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலை இந்த ஊருக்கு நிறைய பெருமைகள் இருக்கிறது. சித்தர்கள் வாழும் இடமாகவும் உள்ளது. சிவபெருமான் விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் அடிமுடி தெரியா காட்சியளித்ததும் இங்குதான். இங்கு மலையே சிவபெருமானாக காட்சியளிப்பதால் பக்தர்கள் இம்மலையை சுற்றி கிரிவலம் வருகின்றனர்.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாயீஸ்வரனே.
மேலும் பல சித்தர்கள் உருவமாகவும் அரூபமாகவும் இங்கு கிரிவலம் வந்து கொண்டிருப்பதாகவும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த மலையை சுற்றி பல ஆசிரமங்களும் மடங்களும் அஷ்டலிங்கங்களும் இருக்கிறது. கைலை சென்றால்தான் மோட்சம், அண்ணாமலையை நினைத்தாலே மோட்சம் என்பதற்கேற்ப அண்ணாமலையை நினைத்த மாத்திரத்தில் முக்தி தரும் ஸ்தலம் என்பதால் இங்கு வர இயலாத ஏராளமான பக்தர்கள் அண்ணாமலையாரை மனதளவில் நினைத்து வேண்டி வழிபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலையில் பல கோவில்கள், சித்தர்கள், சித்த புருஷர்களின் ஆசிரமங்கள், ஜீவசமாதிகள், குளங்கள் போன்றவை இருப்பதனால் இம்மலையை ஒருமுறை கிரிவலம் வந்தால் அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏப்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏப்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
இங்கு பக்தர்கள் மட்டுமல்லாமல் தேவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் கூட இன்றும் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக ஐதீகம். இப்படிப்பட்ட திருவண்ணாமலைக்கு நவத்வாராதிபதி என்ற பெயரும் உண்டு. அதாவது சிவபெருமான் ஒன்பது வாயில்களுக்கு அரசனாக இருக்கிறார் என்று பொருள். அந்த ஒன்பது கோபுரங்கள் என்னவென்றால் ராஜகோபுரம், பேய் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம், கிளி கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம் ஆகும். இந்த ஒவ்வொரு கோபுரத்தின் பின்னணியிலும் சுவையான வரலாறும் பொதிந்திருக்கின்றன. இது மட்டுமல்ல, இவ்வாலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் இருக்கின்றன. நூற்று நாற்பத்தி இரண்டு சந்நிதிகள், இருபத்தி இரண்டு பிள்ளையார்கள், முன்னூற்று ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாளலிங்கம் பாலரமணர் தவம் செய்த இடம், நாற்பத்தி மூன்று செப்புச் சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் ஆகியவை அமைய பெற்றுள்ளது.
எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.
உலகம் தோன்றிய காலத்தில் இருந்தே இம்மலை உள்ளதாக தல வரலாறு கூறுகிறது. இந்த மலையின் உயரம் சுமார் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து அடி. கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும், இன்றைய கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகிறது. எனவே நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையை நம் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசித்து விட வேண்டும்.